Plus two முடித்த மாணவர்களின் எதிர்கால தேடலுக்கு கல்வியாளர்களின் துணையுடன் துல்லியமான வழியை தினமலர் நாளிதழ் வழிகாட்டி நிகழ்ச்சி மூலம் ஆண்டுதோறும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரியில் இந்த ஆண்டு தினமலர் நாளிதழ் மற்றும் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் இணைந்து வழங்கும் வழிகாட்டி நிகழ்ச்சி இன்று தொடங்கியது. மாணவர்களின் சிறந்த எதிர்காலத்திற்கு அடித்தளமிடும் மெகா கல்வி திருவிழாவான இந்த வழிகாட்டி நிகழ்ச்சி புதுச்சேரி சித்தன்குடி ஜெயராம் திருமண மண்டபத்தில் இரண்டு நாட்கள் நடக்கிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னணி கல்வி நிறுவனங்களின் கண்காட்சி ஸ்டால்களை Kovai Sri Krishna college of engineering and technology பேராசிரியர் பென் ரூபன், கோவை எஸ் என் ஆர் மக்கள் தொடர்பு மேலாளர் பிரகதீஸ்வரன் ஆகியோர் கல்வியாளர்களுடன் திறந்து வைத்தனர். வழிகாட்டி கருத்தரங்கை மத்திய டிஆர்டிஓ ராணுவ விஞ்ஞானி Delhi Babu, Kovai Sri Krishna college of engineering and technology பேராசிரியர் பென் ரூபன், எஸ் என் ஆர் மக்கள் தொடர்பு மேலாளர் பிரகதீஸ்வரன், இந்திய பட்டய கணக்காளர் நிறுவன auditor Sandhya, Kovai Ramakrishna institute of technology உதவி பேராசிரியர் ஆனந்தகுமார் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். வழிகாட்டி நிகழ்ச்சி காலை பத்து மணிக்கு துவங்கும் என அறிவித்திருந்தாலும் காலை எட்டு முப்பது மணி முதலே ஏராளமான மாணவர்களும் பெற்றோர்களும் ஆர்வமுடன் குவிந்தனர். ஒவ்வொரு ஸ்டால்களாக சென்று பார்வையிட்டு ஒவ்வொரு கல்லூரியிலும் என்னென்ன படிப்புகள் உள்ளன, அங்குள்ள வசதிகள் விவரம், படிப்பிற்கான வேலை வாய்ப்புகள், கல்வி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் ஒரே இடத்தில் அலைச்சல் இல்லாமல் தெரிந்து தெளிவு பெற்றனர்.
எங்கள் வீட்டில் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கிறதுலேருந்து பசங்களுக்காக தினமலர் பேப்பர் வாங்குவோம். அதில் பார்த்து தான் சார் நான் இந்த இதுக்கு வழிகாட்டிக்கு வந்தேன். நான் பையன் வந்து பயோ மேக்ஸ் எடுத்திருக்கிறான். இங்கே நிறைய பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்திருக்கிறதால நாங்கள் அதை சரி ஏதாவது ஒரு குரூப் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோங்க சார். நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். அவன் இது வரைக்கும் பிடெக் மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு இருந்தான். இங்கே வந்து நிறைய கோர்ஸ் சொன்னதால் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோங்க சார். நாங்கள் வேற ரொம்ப நல்லா இருக்கு சார். நிறைய பசங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக நடத்துகிறாங்க சார். நிறைய ஸ்டூடெண்ட் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குங்க சார்.
வழிகாட்டி நிகழ்ச்சியில் முற்பகல் பிற்பகல் என இரண்டு வேளைகளிலும் கல்வி ஆலோசனை கருத்தரங்குகள் நடத்தப்பட்டன. காலை பத்து மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை நடந்த முதல் அமர்வில் Kovai Sri Krishna college of engineering and technology பேராசிரியர் பென் ரூபன் கோர் இன்ஜினியரிங் படிப்புகள் பற்றியும், மத்திய டிஆர்டிஓ ராணுவ விஞ்ஞானி டெல்லி பாபு நீங்களும் விஞ்ஞானியாகலாம் என்ற தலைப்பிலும், இந்திய பட்டய கணக்காளர் நிறுவன ஆடிட்டர் சந்தியா எதிர்கால சிஏ வணிகவியல் படிப்புகளில் வாய்ப்புகள் குறித்தும், Kovai Ramakrishna institute of technology உதவி பேராசிரியர் ஆனந்தகுமார் புதிய தொழில்நுட்ப படிப்புகள் குறித்தும் பேசினர்.
எனக்கு இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு டுவெல்த்துக்கு அப்புறம் என்ன படிக்கிறதுனே தெரியாமல் இருந்தது. இந்த நிகழ்ச்சி ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்தது. நிறையா மாணவர்கள் இது ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது மேலேயும் நிறையா ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க, அதை போய் விசிட் பண்ணணும் நான்.
இந்த ஷோ வந்ததுனால வந்து நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டிஆர்டிலேருந்து சார்லாம் வந்திருந்தாங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோட ஆம்பிஷனும் வந்து டிஆர்டியில் ஜாயின் பண்ணணும் தான். அவங்கள பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது படிக்கிறதுக்காக.
இப்போ வந்து இன்ஜினியரிங் கோர்ஸ் சூஸ் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவோட தான் வந்தேன். பட் அதை எப்படி பர்சியூ பண்ணணும், அதில் இருக்கிற ஸ்கோப்ஸ் அண்ட் என்னென்ன கோர் திங்ஸ் இருக்குன்னு தெரியாமல் இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி இருக்குது. டெக்னோ எமர்ஜிங் டெக்னாலஜிஸ் பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க. எந்த ஃபீல்டுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது அதை பற்றி எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Thank you.
இங்கே வரப்போ ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சு, என்ன கோர்ஸ் படிக்கலான்ட்டு. வந்தோடனே கொஞ்சம் தெளிவு கிடச்சிச்சு. விஞ்ஞானி இருந்தால் சார் வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார், என்னென்ன படிக்கலாம், எப்படி எப்படிலாம் கோர்ஸ் எவ்வளோ தூரம் இருக்குது, நல்லா தெளிவு கிடச்சிச்சு. இப்போ என்னாலேயே எந்த கோர்ஸ் எடுக்க முடியும் என்ற கான்ஃபிடன்ஸ் எனக்கே இருக்குது.
மாலை மூன்று மணிக்கு துவங்கிய இரண்டாம் அமர்வில் சென்டாக் படிப்புகள், அட்மிஷன் குறித்த அனைத்து சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிக்கப்பட்டது. சென்னை சோஹோ நிறுவன முதன்மை மனிதவள மேம்பாட்டு அதிகாரி சார்லஸ் காட்வின் வேலைவாய்ப்பு திறன்கள் பற்றியும், பிரபல கல்வியாளர் ரமேஷ் பிரபா உடனடி வேலையளிக்கும் படிப்புகள் குறித்தும் பேசினர். கல்வியாளர்களின் கருத்துக்களை கேட்க பெற்றோர்கள், மாணவர்கள் கூடியதால் அரங்கம் நிரம்பி வழிந்தது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு தினமலர் நாளிதழ் சார்பில் பொது அறிவு போட்டி நடத்தப்பட்டு சரியான விடை எழுதியவர்களுக்கு லேப்டாப், வாட்ச், டேப்லெட் பரிசாக வழங்கப்பட்டன. ஒரு லேப்டாப், இரண்டு டேப்லெட், பத்து வாட்ச்கள் என மொத்தம் பதிமூன்று பரிசுகளை மாணவர்கள் தட்டிச் சென்றனர்.
ஆன்லைனில் நியூ தினமலர் சேனல்லேருந்து போட்டுருக்காங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணி இங்கே வந்திருக்கேன். சிதம்பரத்துலேருந்து பிடெக் படிக்கலாம்னு இங்கே ஐடியாவோட வந்தேன். சார் சொல்கிறத பற்றி இப்போ ப்ரொஜெக்டரை போட்டு காட்டுறதெல்லாம் பார்த்துட்டு சரி அடுத்து பிடெக் படித்து விஞ்ஞானி ஆகலான்ட்டு சயின்டிஸ்ட் ஆகலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
இப்போ இன்னைக்கு வழிகாட்டி நிகழ்ச்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எதுவுமே என்ன படிக்கிறதுனே தெரியாமல் இருந்ததுக்கு இன்னைக்கு வந்து ஒரு கிளியர் ஐடியாவோட இருக்கேன் நான். இப்போ சாயந்தரம் அந்த செக்ஷ அடுத்த செஷன் இருக்கிறது, அதை அட்டன் பண்ணி இன்னும் ஒரு கிளியர் ஐடியாவோட என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நான் நிறைய இது நான் சொல்லுவேன். இது நினச்சிட்டே இருந்தேன், ஏதாவது வந்ததுக்கு ஏதாவது ஒரு ப்ரைஸ் வாங்கணும்னு வாங்கிட்டேன். ரொம்ப thanks.
இது மாதிரி தினமலர் வழிகாட்டிங்கிற ஒரு ஆடை வந்து நியூஸ் பேப்பரில் தான் பார்த்தேன். அப்புறமேட்டு எங்கள் பெரியப்பா வந்து கூப்பிட்டு வந்தார். இங்கே வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், எல்லாம் நல்லா சொல்லுவாங்கன்னு. எல்லாம் அதை விட பயங்கரமாகவே சொன்னாங்க. நான் வந்து இப்போ டுவெல்த்து முடிச்சுட்டு டேட்டா சயின்ஸ் அது வந்து படிக்க போகிறேன்.
எனக்கு வந்து இன்றைக்கி வந்து கொஷின் பேப்பரில் டெஸ்ட் வச்சாங்க. அதில் வந்து நான் வாட்ச் ஜெயிச்சிருக்கேன். அதுக்காக ரொம்ப நன்றி தினமலருக்கு.
நாளையுடன் முடியும் இந்த வழிகாட்டி கண்காட்சியில் நீட், ஜேஇஇ போன்ற தேசிய நுழைவுத் தேர்வுகளில் சாதிப்பதற்கான வழிமுறைகள், கிளாட், நாட்டா, கேட் போன்ற நுழைவுத் தேர்வுகளின் முக்கியத்துவம் குறித்தும் விளக்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியை தினமலர் நாளிதழுடன் Kovai Ramakrishna education institution, Amrita Vishwa Vidyapeetham, Rajalakshmi institute of technology, இந்திய பட்டய கணக்காளர் நிறுவனம், ரிஷி பால் நிறுவனம், S media channel, Aqua green குடிநீர், ninety two point seven Big F M ஆகியவை இணைந்து வழங்குகின்றன.